இது அயோக்கியத்தனங்க. இது ஒருத்தனை மொழியை வைத்து எப்படி நீங்க முடிவு பண்ண? ஒருவனுடைய கொள்கையை வைத்து தான் ஒருவனை தலைவனாக இருக்க முடியும். ஒருவனுடைய கொள்கையை வைத்து தான் ஒருவனுடைய தகுதியை தீர்மானிக்க முடியும். அவனுடைய மொழியை வைத்து அல்ல. தமிழருங்கிறதுக்காக விஷத்தை தூக்கி சாப்பிட முடியாது. தமிழருங்கிறதுக்காக கொலகாரனெல்லாம் அது ஆதரிக்க முடியாது. தமிழர் என்பதற்காக கற்பழிப்பை நியாயப்படுத்தியவன்லாம் நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியாது. சீமானை ஏன் எதிர்க்கிறோம்? பாப்பா அவன் எல்லாரையும் சமமா பாப்பா, அவனும் தமிழர் தான். இது எப்படிதான் ஏத்துக்க முடியும்? பவுண்டரிஸை கடந்து எல்லாரையும் பாக்குறேன். மனிதம், மனுஷங்கிற தகுதி தான் நமக்கு முதல்ல வேணும். RSS காரன் மனுஷனா முதல்ல. நான் அவரை வந்து பெருமையா நினைக்கிறேன். ஓ, எங்கேயோ போகும்போது இந்தியால இருந்து எங்கேயோ உலகத்துல மூலையில இருக்கும்போது அம்பேத்கர் பெரிய ஆள் இந்த தேசத்துக்கான அடையாளமா பாக்குறேன். பெருமன் அதுதாங்க. இவனுங்களா இந்த மண்ணு சிறுமைப்படுவதற்கான காரணம் RSS, அதில் ஒரு பங்கு cp Radhakrishnan. இவர் எப்படி நான் ஆதரிப்பேன்? தொடர்ந்து தோக்குறேன், தோத்துட்டே போறேன். ஆனா வரலாற்றுல சரியான பக்கத்துல நிற்பேன். அதைத்தான் வைத்துக் கொண்டு சிபி ராதாகிருஷ்ணனை வன்மையாக எதிர்க்கிறோம். திரௌபதி முர்முவை ஆக்கிட்டு பாத்தீங்களா ஒரு எஸ்டியை வந்து பிரசிடென்ட் ஆக்கியிருக்கிறோம். இது அசிங்கங்க. அது மக்கள்,
அதே மக்களும் சொல்றாங்க, ஒரு தமிழரா பெருமை அடையணும்ன்றாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழர்னு நம்ம பெருமை பண்ணணும். எவனா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழரா இருக்கான்ல அப்படின்னு நினைச்சிருந்தா சீமான்ல சிஎம் இருப்பாரு. இந்த மதவாதிகளுக்கு ஆதரவாக எந்த காலகட்டத்திலும் இந்தியாவே வேற போக்குல இருக்கும். தமிழ்நாடு அந்த போக்கில் நின்றதே இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் எழுந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தோழர் திரு அலி அல் புகாரி அவர்கள். வணக்கம். C.P. Radhakrishnan அவர்கள் ஒரு தமிழர் என்ற அடிப்படையில இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக உட்பட தமிழர் என்ற அடிப்படையில ஆதரிக்கணும் அப்படின்றாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியின் இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அவர் ஒரு தெலுங்கருங்க, அவர் ஆதரிக்கலாமா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. நான்லாம்
கட்டம் கட்டி போட்டாங்க, கட்டம் கட்டி போட்டிருக்காங்க. ஒரு தெலுங்கர் ஆதரிக்கணும்.
அதுதான் அகைன் நீங்க கதறது நல்லா தான் இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, இது அயோக்கியத்தனங்க. இது ஒருத்தனை மொழியை வைத்து எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க? இது என்னுடைய பர்சனலா என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் கடைபிடித்து வருவது, ஒருவனுடைய கொள்கையை வைத்து தான் ஒருவனை தலைவனாக இருக்க முடியும். ஒருவனுடைய கொள்கையை வைத்து தான் ஒருவனுடைய தகுதியை தீர்மானிக்க முடியும். அவனுடைய மொழியை வைத்தல்ல. இதை நான் என்னைக்குமே சொல்லியிருக்கேன். எப்பன்னா நீங்க ஒரு தமிழர், நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். நீங்க ஒரு தமிழர், இன்னொரு ஒரு தெலுங்கர், ஒரு கன்னடர் இருக்காரு. இந்த மூணு பேருமே தெளிந்த நீரோடையை போன்ற கொள்கை உடையவர்கள். இந்த மூணு பேர்ல என் சாய்ஸ் உங்களையா இருக்கும். கொள்கை அளவுல மூணு பேரும் குவாலிஃபைடு.
சரி,
அதுல வந்து யாருன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, இவரை செலக்ட் பண்ணலாம். ஸோ இதான் என்னுடைய பதில். என்ன சொல்றேன்னா, தமிழருங்கிறதுக்காக விஷத்தை தூக்கி சாப்பிட முடியாது. தமிழருங்கிறதுக்காக கொலகாரனெல்லாம் அது ஆதரிக்க முடியாது. தமிழர் என்பதற்காக கற்பழிப்பை நியாயப்படுத்தியவன்லாம் நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியாது. தமிழர் என்பதற்காக இந்த மண்ணை துண்டாட நினைக்கும் RSS கொள்கை உடையவர்களை எல்லாம் நம்ம வந்து ஆதரிக்க முடியாது. தமிழர் என்பதனால அதுதான் நம்ம சீமானத்தை கடுமையா எதிர்க்கிறோம்.
ம்.
சீமானை ஏன் எதிர்க்கிறோம்? பாப்பா அவன் எல்லாரையும் சமமா பாப்பா, அவனும் தமிழர் தான். இது எப்படிடா ஏத்துக்க முடியும்? அவன் சமமா பார்த்தா தான் பிரச்சனை இல்லையே. தமிழர் அதுதான் வந்து இன வெறி என்றால் என்ன, மொழி வெறி என்றால் என்ன, பிராந்திய வெறி என்றால் என்ன? அந்த வெறி நியாயத்தை மறக்கடிக்க வைக்கும்.
ஓ. ம். ம். ம்.
நியாயத்தை மறக்கடிக்கிறதுக்கு பேர் தான் வெறி. நான் நியாயத்தை பேசுறேன்.
ம். ம்.
அப்ப எனக்கு தேவை தமிழரோ தெலுங்கரோ அல்ல. என்னுடைய பாலிசி வந்து ரொம்ப பெருசுங்க. அல்லாமா இக்பால் சொல்வதை போல நான் பவுண்டரிஸை கடந்து எல்லாரையும் பாக்குறேன். மனிதம், மனுஷங்கிற தகுதி தான் நமக்கு முதல்ல வேணும்.
ம்.
RSS காரன் மனுஷனா முதல்ல, RSSல ஊறி தெளிச்சு வந்தவன் மனுஷனா முதல்ல.
ம்.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணை கற்பழித்தது சரிதான் அப்படின்னு, they come from good sanskar அப்படின்னு சொல்லி பில்கிஸ் பானு கற்பழிப்பு குற்றவாளிகளை வந்து மாலை போட்டு கூப்பிட்டு வர்ற உங்க கொள்கையை நான் எப்படி ஏத்துக்குவேன்?
ஆமா.
அந்த கொள்கையுடைய தானே. அவன் தமிழரா இருக்கட்டும், தெலுங்கனா இருக்கட்டும், எவனா வேணா இருக்கட்டும், யா அவன் யோக்கியனா நான் பார்க்கணும்ல.
ம். ம்.
இந்த மண்ணை இந்த மண்ணுடைய எசன்ஸோட நேசிக்கிறவனா இல்லையே. இங்க ஒரு குறிப்பிட்ட மண் மக்கள் மட்டும் தான் வாழணும்னு நினைக்கிறவனாச்சு அவன். நான் அதைத்தானே பார்க்கணும்.
ஆனா மீண்டும் மீண்டும் தமிழருக்கான அடையாளம் பெருமையா இதை பார்க்கணும். ரெண்டாவது முறையாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க.
நான் தான் சொல்றேன், தமிழருக்கான பெருமையை எதை பார்க்கணும் அப்படின்னா, இங்க இருந்து விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல வந்து நம்ம ஆள் வந்தாருன்னா தமிழருக்கான அறிவுசார் பெருமையா அதை நான் பார்ப்பேன். கேரளாவுக்கு போனாலும் நான் பல நாடுகளுக்கு பயணம் பண்றேன், அங்க போனாலும் எவ்வளவு அறிவா பெரியார் பேசியிருக்காருலன்னு சொல்றாங்க. அந்த அறிவுக்கு தமிழருடைய பெருமையா அவரை பாக்குறேன். நீ என்னவோ சொல்லிட்டு போ, தெலுங்கரு மட்டை ஏதோ சொல்லிட்டு போ, அவர் இங்க இருந்தார், இந்த மண்ணில் இருந்தார், இந்த மண்ணில் வாழ்ந்தார், இந்த மண்ணில் மரணித்தார், இந்த மண்ணின் மக்களுடைய விடுதலைக்காக இருந்தார்.
ம். ம்.
நான் அவரை வந்து பெருமையா நினைக்கிறேன். ஓ, எங்கேயோ போகும்போது இந்தியாவில இருந்து எங்கேயோ உலகத்துல மூலையில இருக்கும்போது அம்பேத்கர் பெரியார் இல்ல, இந்த தேசத்துக்கான அடையாளமா பாக்குறேன்.
அம்பேத்கர். ம்.
பெருமண் அதுதாங்க. இவனுங்களா இந்த மண்ணு சிறுமைப்படுவதற்கான காரணம் RSS, அதில் ஒரு பங்கு cp Radhakrishnan.
ஓ.
இவர் எப்படி நான் ஆதரிப்பேன்? இந்த தேசம் இழிவடைந்தது பிபிசியில, இந்தியா பத்தி எரிந்ததுக்கு நீ தான் காரணம், you have the stains of blood in the hands of Narendra Modi அப்படின்னு. அதுக்கு ஒரு காரணம் பாபு பஜ்ரங்கி சொன்னான், கொளுத்தி தூக்கி போடுன்னு நரேந்திர பாய் சொன்னாரு. ஒரு நாள் பூரா தாங்க. நான் தெகல்கலை நான் பார்த்திருக்கிறேன், பிபிசி அறிக்கையை நான் வெளிநாடுகள் ஆக்சஸ் பண்ணி பார்த்திருக்கிறேன். இந்த தேசம் அவமானப்பட்டதற்கு காரணம் RSS, இந்த தேசம் துண்டாடப்படுவதற்கு காரணம் RSS, இந்த தேசம் இழிவுபடுவதற்கு காரணம் RSS, இந்த மண்ணிலே கலவரங்கள் நடப்பதற்கு காரணம் RSS, Mahatma காந்தியை சுட்டு கொன்றவன் இருந்த அமைப்பு RSS. அப்புறம் இந்த அமைப்புல இருந்து வந்த ஒருத்தன் எப்படி எனக்கு பெருமையை கொடுப்பான்? அவன் எங்க இருந்தோ வந்துட்டு போட்டோம், அவன் மனுஷனா இருந்தா அவனை ஆதரிப்பான். அவன் கொள்கை நல்லா இருக்கா, அவன் சார்ந்திருக்கிற அமைப்பு நல்லா இருக்கா, ஜெயிக்கிறோம் தோக்குறோம், யார் ஜெயிப்பா நமக்கே தெரியும், ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேற. We should be at the right part of the history. வரலாற்றின் சரியான பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கு உயிரே கொடுத்தாலும் பரவாயில்ல, தோத்து போனாலும் பரவாயில்ல. தலைவர் ராகுல் காந்தியுடைய கொள்கை எங்க கொள்கை.
தொடர்ந்து தோக்குறேன், தோத்துட்டே போறேன், ஆனா வரலாற்றுல சரியான பக்கத்துல நிற்பேன். அதைத்தான் வைத்துக்கொண்டு சிபி ராதாகிருஷ்ணனை வன்மையாக எதிர்க்கிறோம். அவன் தமிழா இருந்தாலும் சரி, நான் பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, நீ என்ன கொள்கையில இருக்கிறதா நான் பார்ப்பேன். எனக்கு அதுக்கு தனி தகுதி இருக்குது. அது நான் கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, நான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, கொள்கை எதுல இருக்குன்னு பார்த்தவன் நான். இப்போ வரைக்கும் அதன் மேல நிக்கிறவனா. சோ எங்களுக்கு இதை சொல்றது எனக்கு தனிப்பட்ட வகையில தனியா தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
அப்ப எங்களை பொறுத்தவரை அது என்னை பெற்ற தகப்பனாக இருந்தாலும், நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் அவனுக்கு கொள்கை இருக்கான்னு பார்ப்போம். கொள்கை அளவுல CP Radhakrishnan is utter failure. அதனால அவரை நிராகரிக்கிறோம்.
தமிழ்நாட்டு அளவுல இந்தியா கூட்டணியில ஏதோ குழப்பத்தை ஏற்படுத்துகிற முயற்சியா இருக்குமா இது? ஒரு தமிழரை முன்னிறுத்துவது
நோவே, அது எப்படி? தமிழ்நாட்டு மக்கள் தாங்க ரொம்ப சிறப்பான மக்கள். தமிழ்நாட்டு மக்கள்
இல்ல, அதே மக்களும் சொல்றாங்க ஒரு தமிழரா பெருமை அடைகிறோம்ன்றாங்க. நாங்க சந்திச்ச மக்கள் சொல்றாங்க ஒரு தமிழரா பெருமை அடைகிறோம் அப்படின்றாங்க.
இருந்துட்டு போட்டோம். மக்கள் கருத்தை என்னைக்குமே நம்ம வரவேற்போம். தேர்தல் நேரங்கள் வரும்போது மக்கள் என்ன முடிவு எடுத்திருக்காங்க நீங்க பார்த்தது இல்லையா? தேர்தல் முடிவுகள்ல வந்து தெளிவா இருப்பாங்க மக்கள்.
சரி,
நல்லாதான் இருக்கு. இப்ப எனக்குமே நல்லாதாங்க இருக்கு. ஆனா தமிழர், ஒரு தமிழர் வைக்கிறீங்க நல்லா இருக்கு.
நல்லதா இருக்கு. ஒரு தமிழர்.
ஆனா இந்த ஆள் தான் கிடைச்சானா உங்களுக்கு, வேற தமிழர் இல்லையா நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்ல ஓகே தான் அது தமிழர்.
சரி.
ஐயோ இந்த ஆள் RSS கார தமிழரா, அப்போ வந்து சரி வராது அப்படின்னு நம்ம நினைப்போம். சோ இதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு கால் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழர்னு நம்ம பெருமை கொள்ளணும். எவனா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழரா இருக்கான்ல அப்படின்னு நினைச்சிருந்தா சீமான்ல சிஎம் ஆயிருப்பாரு.
ம் ம் ம்
மக்கள் அதை ஏற்க மாட்டாங்கல்ல. மக்கள் இங்க ரொம்ப விழிப்புணர்வு. 67 62% I guess, 60ல இருந்து சம்திங் 64 நினைக்கிறேன்.
ம்
64% இந்துக்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ரெகுலராக கோயில் செல்லக்கூடியவர்கள். இந்தியாவிலேயே அதிகப்படியான பர்சன்டேஜ் உள்ளவர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள். ரெகுலராக கோயில் வாரம் ஒரு முறையாவது குறைந்தது போகக்கூடியவர்கள்.
ஆமா,
இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து அறிக்கை. அதுல கூடுதலா என்ன போட்டான், but still they are okay with their Muslim neighbours who are regularly beef eaters. அது அவனுக்கு தேவையில்லை. அவன் தெளிவா இருக்கான், அவன்கிட்ட கல்வி இருக்குது, அவனுக்கு இந்த பெரியாரிய கொள்கை இருக்குது, இந்த திராவிடத்திலே ஊர்ந்தி தெளித்தெழுந்த அந்த சிந்தனை இருக்குது. அவனையே அறியாம அவனை சூழ்ந்திருக்கிறது வந்து விழிப்புணர்வு
அனிச்சை செயல் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
அனிச்சையானது தான் அது. அவனையே அறியாம அவன்கிட்ட அது, ஏய் அதெல்லாம் தப்புப்பா அப்படின்ட்டுவான், டக்குன்னு சொல்றான். ஏய் அதெல்லாம் இல்லடா பாருங்க மசூதியில் ஒரு ஏய் அதெல்லாம் தப்பு, அவன் அதெல்லாம் கிருஷ்ணா பாப்பா அவன் வந்து பண்ணிக்குவான்டா அப்படின்னு, நம்ம இப்படி போலாமா, ஏய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு.
டக்.
இதெல்லாம் வந்து அவனே அறியாம உணர்ந்துருக்கு. இந்த மக்களை எல்லாம் நீ இன்னும் எத்தனை உருண்டு புரண்டு இத்தனை எத்தனை அண்ணாமலை, தம்பி மலை, மாமா மலை, எத்தனை பேரை கொண்டு வந்து இன்னும் CP Radhakrishnan, GP Radhakrishnan, BP Radhakrishnan எத்தனை பேரை கொண்டு வந்தாலும் உங்களுக்கு தான் பிபி ஏறுமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் இதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அப்படித்தான் தொடர்ந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு எத்தனையோ விவாதங்களை கலந்துக்கிறோம். ஒவ்வொரு காலமும் அந்த போல் ரிசல்ட் வரும், அவங்க எடுப்பாங்க கருத்து கணிப்பை எடுத்தோம் அந்த முடிவு. இதுவரை நம்முடைய மிதவாதத்திற்கும் மதசார்பற்ற கொள்கைக்கும் எதிராக ஒரு முறை கூட அந்த மாதிரி முடிவு வந்ததில்லை.
ஓ,
மக்கள்கிட்ட கருத்து எடுத்தோம், சோசியல் மீடியால கருத்து எடுத்தோம், சில சில இதெல்லாம் சொல்லுவாங்க, யூடியூப்ல இது, ஃபேஸ்புக்ல இது எடுத்தோம், ட்விட்டர் நினைக்கிறேன், தனியாவெல்லாம் போடுவாங்க.
ஆமா, மூணா பிரிச்சு போடுவாங்க. ம்
எதுலையுமே இந்த மதவாதிகளுக்கு ஆதரவாக எந்த காலகட்டத்திலும் இந்தியாவே வேற போக்குல இருக்கும், தமிழ்நாடு அந்த போக்குல நின்றதே இல்லை.
ம்
ஏன் கேரளா கூட சில நேரத்துல கேரளா ஸ்டோரி வரும்போதெல்லாம் நான் கலந்துட்ட போது மாறி மாறி வந்திருக்கு.
ஓ,
ஏன்னா அங்க கிறிஸ்டியன்ஸ் வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க, பிரிக்கிறாங்க, என்னென்ன பண்றாங்க. தமிழ்நாடு அசந்ததே கிடையாது. அதற்கு காரணம் இங்கு இந்த மண்ணிலே பிறந்த தந்தை பெரியார், இந்த மண்ணிலே களமாடிய தந்தை பெரியார். இது பெரியாரின் மண்ணாக, விழிப்புணர்வின் மண்ணாக, சமூக நீதியின் மண்ணாக என்னைக்குமே இருந்திருக்கு, என்னைக்குமே இருக்கும். அதுல எந்தைக்கும் மாற்று கருத்து இருக்காது.
பிஜேபி ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்குது வேட்பாளராக அறிவிக்கும் போது காங்கிரஸுக்கு மனமலையா ஒரு தமிழர்
நான் திரும்ப அதான் சொல்றேன், தமிழர்னு எதை பார்க்கணும் அப்படின்னா காங்கிரஸ்
அதான் நீங்க சொன்ன ஆரோக்கியமான தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படி
இல்ல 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 அப்படி ஒரு ஒரு டைம்ல ஒரு ஒருத்தர் கொடுப்போம். இப்போ எங்களுடைய கொறடா யாரு? பாராளுமன்ற குழு தலைவர் யாரு?
ஜோதி.
மாணிக்கம் தாகூர்.
ஓ
தமிழர் இல்லையா? இது மேல உங்களுக்கு பதில் சொல்லணுமா? ஒரு ஒருத்தருக்கும் என்னென்ன பொறுப்புகள்ல தரணுமோ அதை கொடுத்துருக்குறோம். உலகத்திலேயே இந்தியாவிலேயே ஒரு சிறுபான்மையினரை பிரதமராக்கி பார்த்த கட்சி காங்கிரஸ் கட்சி. சீக்கியர்கள் இருந்து வந்த, ஏன் இது தலைவர் ராகுல் காந்தியிட்ட கேட்டாங்க, ஒரு முஸ்லீமை நீங்க பிரதமராக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவ அருமையான பதில் சொன்னார் தலைவர் ராகுல் காந்தி. அப்படி மட்டும் கேட்காதீங்க, அரசியல் உங்களுடைய பங்களிப்பை அதிகப்படுத்துங்க. சுதந்திர இந்திய வரலாற்றிலே ஒரு சீக்கியரை பிரதமராக்கிய கட்சி வந்து காங்கிரஸ் தான். இஸ்லாமியர் தாராளமா பிரதமர் ஆகலாம், தகுதியான நபர்கள் இருக்கணும், நிறைய வரணும், நிறைய பங்களிப்புகள் இருக்கணும், தகுதி மீறி பங்களிப்பு அதிகமா இருக்கணும்.
நீங்க தகுதின்றது சிக்கலா பார்க்கப்படுது. அது என்ன தகுதி?
அந்த வார்த்தை தகுதினா அவ்வளோ தியாகங்கள் நீங்க செய்திருக்கணும், அவ்வளோ உழைப்புகள் போட்டிருக்கணும், அவ்வளோ கட்சியை வந்து மேம்படுத்தி இருக்கணும், கட்சியில நீ உன்னதமா உழைச்சிருக்கணும்.
அது
அப்படி பார்க்கும்போது ஒரு சீக்கியர்லேருந்து வராரு இல்லையா, ஒரு இஸ்லாமியர் தாராளமா வருவார், நாங்க அதை அப்படி வச்சுக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்றாரு. மதத்தை தகுதியா வைக்கல, மற்றபடி அவருடைய உழைப்பை தகுதியா வச்சிருக்கிறோம் அப்படி அந்த தகுதி.
ஓ ஓகே. உழைப்பு
ஏன்னா வார்த்தை ஒண்ணுதானே இருக்கு தமிழ்ல தகுதிங்கிறது. அதை பங்களிப்புல இருந்து தகுதி வரும்ல, அந்த கெப்பாசிட்டி, அந்த இது வரும்ல, எலிஜிபிலிட்டி வரும்ல.
பங்களிப்புன்னு புரிஞ்சுக்கலாம். பங்களிப்பு. சரி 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 சரி
இங்கிலீஷ்ல வச்சிருவோம், பிரச்சனை இருக்காம எலிஜிபிலிட்டி. அப்ப அந்த மாதிரி மேபி தகுதிங்கிற வார்த்தையோட நம்ம ரூல் அவுட் பண்ணிடலாம்.
சரி.
அப்ப அந்த இது வளர்த்துக்குங்க, இங்க தடை இல்லை, உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு சீக்கியர் கூட பிரதமர் ஆகி வந்திருக்கிறாரு. ஆனா அவர் அவ்வளவு பெரிய பொருளாதார மேதை, கட்சியில பங்களிப்பு கொடுத்திருக்காரு, உலகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா நிறைய சொல்லலாம் மன்மோகன் சிங் அவர்களை பற்றி. அப்ப அவரை வந்து கொண்டு வந்தோம். தாராளமா ஒரு இஸ்லாமியர் வருவார், ஒரு தமிழர் வருவார். ஸோ இந்த காலங்காலமா பிஜேபிக்கு தானங்க தெரியும், தமிழரை உருவாக்கிட்டோம் எஸ்டி.
திருப்பி இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்ப விவாதம் பார்க்கிறவங்களே கமாண்ட்ல, அப்ப ஒரு தமிழர் கூட தகுதி இல்லையா துணை ஜனாதிபதியா வர்றதுக்கு, காங்கிரஸ் மனம் இல்லையா அப்படி கேட்கறவங்களும் இருப்பாங்க.
அப்போ ஒரு தெலுங்கருக்கு கூட மனம் இல்லையா எங்களுக்கு பாராளுமன்ற குழு தலைவராக போட்டு திடீர்னு தெலுங்குக்காரன் கேட்பாங்கல்ல. இங்க மாணிக்கம் தாகூர் தலைவர் தானே இருக்காரு தலைவரா.
சரி சரி சரி.
ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு ஒண்ணுங்க. இன்னும் துணை ஜனாதிபதி அவ்வளவு பெரிய போஸ்டா நான் கேட்கிறேன், பவர்ஃபுல் போஸ்ட். ஆனா பாராளுமன்ற குழு தலைவர் என்பது பவர்ஃபுல்லான போஸ்ட். சொல்லப்போனா எல்லா எம்பிக்களுமே காங்கிரஸ் எல்லா எம்பிக்குமே தலைவர் அவர் தான். அப்படி பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சியோட இதுக்கே அவர் தான் ஹெட் ஒரு வகையில. அது ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்.
அப்போ ஒரு மலையாளத்தில் கேட்பாரா? கேரளால ஏங்க கேரளா காங்கிரஸ் எவ்வளவு உண்மையிலே கேரளா காங்கிரஸ் எஃபெக்டிவானது தானே.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுல கம்பேர் பண்ணும்போது ஆட்சிக்கு வர்ற போக இருக்கக்கூடிய கட்சி அது.
காங்கிரஸ்
இங்க திமுக அதிமுக ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஆளுகிற இது வாய்ப்புள்ள கட்சி.
அங்க ஆண்ட கட்சி, ஆளுகிற வாய்ப்பு இருக்கிற கட்சி.
அப்ப அவங்க வந்து எங்களை ஏன் நீங்க வந்து கொறடாவா போடலன்னு கேட்பாங்களா? இதை கிளப்புறதாங்க பிஜேபியோட வேலை. அதை காலங்காலமா இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த நாதாரித்தனத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இது மக்களுக்கு புரியுமா?
ஏன் புரியும் அப்படின்னா, ஒரு சீக்கிர பிரதமர் ஆயிட்டு சைலண்டா இருந்த கட்சிங்க காங்கிரஸ். கேட்கும் போது தான் பதில் சொன்னார்.
இல்ல பொம்மனே சொல்ல விமர்சனம் பண்ணாங்க அவரை.
ஏன் அது வேற, அது செயல்பாட்டு அளவுல சொல்ற மாதிரி, அது அப்புறமா வேற டாபிக் போயிடும்.
சரி,
ஒரு சீக்கிர பிரதமர், சீக்கிர பிரதமர் ஆகிட்டு தம்பட்டம்லாம் அடிக்கல இங்க, அதுவே இழிவுங்க. முதல்ல நிறைய திரௌபதி முர்மு ஆக்கிட்டு பாத்தீங்களா ஒரு எஸ்டியை வந்து பிரசிடென்ட் ஆக்கி இருக்கிறோம். இது அசிங்கங்க. அது ஏன்?
சொல்லக்கூடாதானே?
ஆமா, ஏன்
பல முற்போக்கு இயக்கங்களை மேடையில பேசுறாங்களே, எங்க கட்சியில நாங்க ஒரு இவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கோம்.
தப்புங்க அது? யார் பேசினாலும் தப்புங்க அது. ஏன் அதை சொல்லணும்?
சரி,
ஏன் அவங்களும் எல்லாரும் மனிதர்கள் தானே. அது அதாவது அது வந்து டைரக்டர் ரஞ்சித் அழகா சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன பார்த்து சரியா நினைவில்லை எனக்கு. ஆம்ஸ்ட்ராங் சொல்லியிருப்பார் சூப்பரா, நாங்கெல்லாம் தலித்துங்களோட உட்காந்து சாப்பிடுவோமே, what nonsense is this?
சாப்பிடுவோமே. ஆமா, பல
என்ன தலித் நான் மனுஷன் இல்லையா? நான்சென்ஸ் இல்ல, என்னடா எதுக்குடா சொல்றாரு? நாங்களாம் சாப்பிடுவோமே, என்ன நாங்கெல்லாம் அது பண்ணுவோமே, நாங்கெல்லாம் அப்படி கூப்பிட்டு வச்சு அவங்களெல்லாம் சேர்ப்போமே.
நாங்களா சாப்பிடுவோம்.
அது வார்த்தையே தப்பு முதல்ல.
நல்ல நோக்கத்துக்காக சொல்ல முயற்சி பண்ணாங்க.
அப்படி சொல்ல வேணாம்ல.
வேண்டாம், தவிர்த்துடலாம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பாகுபாடுகள் எதுவுமே இல்லை, நாங்கெல்லாம் ஒண்ணு, முடிஞ்சிருச்சு வார்த்தை.
சரி,
நாங்கெல்லாம் அவங்கள கூப்பிட்டு வச்சுக்குவோமே, நாங்கெல்லாம், இதுதாங்க தப்பு. அதுதான் சொல்றேன். சீக்கிர நாங்கெல்லாம் சீக்கிய பிரதமர், அதை வந்து அந்த சீக்கிய சமூகத்துக்கு என்னமோ செஞ்ச பெரிய கிருப மாதிரி அவர் சொல்லல. நீங்க மைனாரிட்டிஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் எதுவும் வர மாட்டாங்களான்னு முஸ்லீமை பார்த்து சொல்லும் போது, ஏங்க இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டரே ஒரு மைனாரிட்டி தானேங்கன்னு சொல்றோம். அந்த சுட்டி காட்டுதல் வேற. நீங்க ஒருத்தர் ஆக்கும் போதே இதுல ஒரு பாலிடிக்ஸ். ஏன்னா தொடர்ந்து ஓபிசிக்கள் முதல்வர்களாக்கி, நயாப் சிங் சைனி இந்த மாதிரி ஓபிசிக்கள் முதல்வராக்கி நாங்க ஓபிசிகளுக்கு பண்றோம் அப்படின்னு அந்த வாக்கு, இது வாக்கு மலினமான இந்த அரசியல் என்னைக்குமே காங்கிரஸ் செய்ததில்லை.
சரி,
மனிதர்களுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியலை காங்கிரஸ் செய்திருக்கிறது. அதுல என்றைக்குமே உறுதியா நிற்போம். ஏன்னா தலைவர் ராகுல் காந்தி சொன்னது, இப்படியே இருந்துடுறேன், இல்ல ஒண்ணுமே இல்லாம கூட போயிடுறேன், ஆனால் கொள்கை இழந்த மடையனா என்னைக்குமே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு. இந்த மக்களுக்கான தலைவராக தலைவர் ராகுல் காந்தி இருப்பார். அவருடைய தொண்டராக என்னைக்கு நாங்கள் பயணிப்போம்.
ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.